அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கடந்த 2 மாதமாக மிதுன ராசிக்கு 6வது வீட்டிலே மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதியான புதன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராசி அதிபதி 6வது வீட்டிலே சஞ்சாரம் செய்வது ஓரளவு சிறப்பு. இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்தவர் மிதுன ராசிக்கு 2வது வீட்டிலே நேச நிலையில் பலம் இழந்து சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ராசி அதிபதியும் பலம் இழந்து கடந்த 2 மாதமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடந்த 25 நாட்களாக மிதுன ராசிக்கு 8வது வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த புதன் சுக்கிரன் பெயர்ச்சியின் மூலம் மிதுன ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். நவ கிரகங்களில் அசுர குரு. வார நாட்களில் வெள்ளிக்கிழமை. கலத்தரக்காரகன். தற்போது தென்மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு நடு உச்சி வானத்திற்கு கொஞ்சம் சாய்வான கோணத்தில் சுக்கிரனை தரிசனம் செய்யலாம். சுக்கிர பகவான் சுய ஒளி கிரகம். புதனை எல்லோரும் தரிசனம் செய்ய முடியாது. கடலோரத்தில் இருப்பவர்கள் சூரிய உதயத்திற்கு பிறகு புதனை தரிசனம் செய்யலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் 30/12/2024 அன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தமிழோடபடி குரோதி வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் தை மாதம் 15ஆம் தேதி வரை, அதாவது செவ்வாய்க்கிழமை வரை ஒரு 30 நாட்களுக்கு சனி பகவானுடைய ஆட்சி வீட்டில் சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜனவரி மாதம் 1/1/2025 அன்று விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். 19/1/2025 அன்று மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஒரு 18 நாட்கள் மட்டும் தனுசு ராசியில் புதன் சஞ்சாரம் செய்வார். சுக்கிரன் புதன் பெயர்ச்சியின் மூலம் மிதுன ராசி என்பதற்கு பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 30 நாட்கள் பாக்கியஸ்தானமான 9வது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பாக்கியாதிபதியுடன் கூட்டணி சேர்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா புதையல் யோகம். எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையும் மிதுன ராசி என்பவர்கள் வெற்றி பெறலாம். பாக்கியாதிபதியுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது அடுத்த ஒரு மாதம் பணப்பிரச்சனை நீங்கும். மனதில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருக்கலாம். செய்கின்ற தொழில் வேலையில் நல்ல வருமானத்தை கொடுக்கும். பணம் வந்து உங்கள் சேமிப்பை உயர்த்தும். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடுங்க. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கோயில் காரியங்களுக்கோ கோயிலுக்கோ அல்லது எளியவர்களுக்கோ தான தர்மங்கள் உங்களால் முடிந்த உதவி அடுத்த 30 நாட்கள் மிதுன ராசி அன்பர்கள் செய்வீங்க. தான தர்மம் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அந்த முயற்சி வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றியாகும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. இதுவரை போகாத கோயிலுக்கு பல மாதமாக பல நாட்களாக போகணும் போகணும்னு நினைச்சிக்கிட்டு இருந்த கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நீண்ட தூர பயணம் மிதுன ராசி என்பதற்கு ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சுக்கிர பகவான் வந்து மிதுன ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கும்போது பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்யும்போது தந்தை வழி உறவுகளிடம் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். ஏன்னா வந்து காலங்காலமாக ஏழு ஏழு ஜென்மமாக தந்தையிடம் சாபம் வாங்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. நிறையா ஜாதகங்களை பார்க்கும்போது இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னோர்கள் விட்ட சாபக்குறை இருக்கும். எங்கள் அப்பா சாபம் விட்டார், எங்கள் தாத்தா சாபம் விட்டுட்டார், மிதுன லக்ன ராசிகளுக்கு உண்டு. பாக்கியத்திலே சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது தந்தையிடம் தந்தை வழி உறவுகளிடம் சாபம் கீபம் வாங்காமல் பார்த்துங்க. சாபம் விடுற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு சாபம் விடக்கூடிய அமைப்பு உண்டு. சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு அவர் வந்து விரையாதிபதி. அதே மாதிரி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கின்ற முதல் குழந்தை தலைச்சங்குழந்தை வந்து உங்களுக்கு வந்து தொல்லை தொந்தரவுகளை தரும். இது வந்து உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
கடந்த 2 மாத காலமாக மிதுன ராசி அதிபதி புதன் ஆறாவது வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆறாவது வீட்டிலே புதன் வரும்போது பெரும்பாலும் நம்முடைய பேச்சு சாமர்த்தியத்தின் மூலம் பகையாளி எதிரிகள் தொல்லையிலிருந்து நாமல் மீண்டு விடலாம். ஒரு சிலருக்கு கடன் காட்சி தொந்தரவு வந்திருக்கும். கை காலில் பிப்பு அரிப்பு, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி இப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். புதன் நரம்பு மூளைக்கு அதிபதியானவர். கம்சன், புரோகர், தரகர்கள் இவங்கெல்லாம் சரியானபடிக்கு வருமானம் குறைந்திருக்கும். புதனுக்கு வீடு கொடுத்தவர் பலம் இழந்து சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் சொல்கிறது மற்றவர்களுக்கு புரியாமல் போயிருக்கும். மார்கழி 17ஆம் தேதி முதல் ஏழாவது வீட்டிற்கு புதன் அவருடைய நேர் ஏழாம் பார்வை மிதுன ராசியின் மேல் விழும். தன்னுடைய ராசிநாதன் தன் ராசியை பார்க்கக்கூடிய எதிர்வரக்கூடிய 18 நாட்கள் இது மிதுன ராசி என்பதற்கு ஒரு மிகப்பெரிய பலம் என்று சொல்லலாம். ஏழாம் வீட்டிற்கு புதன் வரும்போது இதுவரை கலகமாக இருந்த நிலை காரிய தடை நிவர்த்தி செய்து விடலாம். உங்கள் காரியங்கள் வெற்றியாகும். ஏழாம் வீட்டிற்கு புதன் வரும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்ல துணிச்சல், நல்ல பேச்சாற்றல், கதை, கவிதை, கட்டுரை, கணக்கு போட்டு காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு துணிவு, துணிச்சல் மிதுன ராசி என்பதற்கு வரும். அதே நேரத்தில் கோபமும் கொஞ்சம் கூடுதலாக வரும். ஆறாம் வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டில் வந்திருக்கும் போது கோபம் கோபமாக வரும், ஆத்திர ஆத்திரமாக வரும். பொறுமை இல்லாமல் இந்த காரியத்தை இப்பயே தான் செய்யணும் அப்படின்னு மற்றவர்கள் மேல் எரிஞ்சு விழுவீங்க. இது மற்றவர்களுக்கு பிடிக்காமல் போயிடும். குறிப்பாக மாம மச்சான்களிடம் மிதுன ராசி என்பர்கள் கொஞ்சம் கனிவாக பொறுமையாக நடந்துக்கணும். நண்பர்களுடன், தொழில் கூட்டாளிகளுடன் கொஞ்சம் கடுஞ்சொற்களை பயன்படுத்துவதை, பேசுவதை தவிர்க்க வேண்டும். மாம மச்சான் நண்பர்களிடம் முன் கோபத்தை காட்டினீங்கன்னா பிச்சுக்கிட்டு போயிடும். குடும்பத்தில் கலகம் ஏற்படுத்திவிடும். உங்கள் காரியங்களை தடையாகும். இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். புரோக்கர், கம்சன் ஏஜென்சியாக இருக்கக்கூடியவர்கள், திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மீடியேட்டர்கள் மீண்டும் பழையபடி உங்கள் தொழில் விறுவிறுன்னு போகும். சாமர்த்தியமாக பேசி காரியங்களை வெற்றி கொள்வீர்கள். புதிய ஆண் பெண் நண்பர்கள் சேர்க்கை உண்டு. ஆண் பெண் சேர்க்கை வரும்போது கூடா நட்பால் கேடு விளைவிக்கும்.
நண்பர்கள் மூலம் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லது. நீங்கள் வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்தாலும் சரி, அவங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கினாலும் சரி, பணத்தால் பகை விரோதம் வரத்துக்கு வாய்ப்புகள்லாம் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் புதன் வந்து 18 நாட்கள் ஏழாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது பண விஷயங்களில் கவனமாக இருங்க. மாம மச்சான் கூட்டாளிகளிடம் நண்பர்களிடம் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது நல்லது. மார்கழி மாதம் 15 முதல் தை மாதம் 15ஆம் தேதி வரை அடுத்த ஒரு மாதம் மிதுன ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது 100க்கு 200% உங்கள் காரியங்கள் வெற்றியாகும். பணப்பிரச்சனை தீரும். குடும்பத்தில் வந்து நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. மனைவி குழந்தைகளிடம் நல்ல மகிழ்ச்சி உண்டு. ஆன்மீக பயணம் சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ அருள் கிடைக்கும். குடும்பத்தில் பெற்றோர்கள் ஆசீர்வாதம் பெறுங்க. பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளையாக மிதுன ராசி அன்பர்கள் நடந்து கொள்ளுங்கள். பெற்றோர்கள் ஆசீர்வாதம் இருந்தாலே 1000 கோயிலுக்கு போனதுக்கு சமம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.